பாருங்கள், நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் நேராக வந்தீங்கன்னாக்கா கிரீன் தண்டர் கேளுங்க. முதல்ல வந்து கிரீன் தண்டர் வரும். அதுக்கடுத்து அனுஜ் டைல்ஸு. அப்படியே நம்ம திருச்செந்தூர் காசு ஆஃபீஸ்லேருந்து வந்தீங்கன்னாக்கா நேராக பாருங்க அனுஜ் டைல்ஸு, அனுஜ் டைல்ஸு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம HP petrol bunk இருக்கும், வேப்பூரில் இருக்கும் HP petrol bunk ஆப்போசிட்லேயே. இது அனுஜ் டைல்ஸ். இது பாருங்க HP petrol bunk. அப்படியே நேராக வாங்க. நம்ம திருச்செந்தூர் காசுலேருந்து நேராக வந்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது Veppur global college, Veppur global college தெரியுதுங்களா பாருங்க. வேப்பூர் குளோபல் காலேஜ் பார்த்துங்க, குளோபல் காலேஜ். இங்கே வந்து ரெண்டு காலேஜ் இருக்குது. ஒன்று வந்து விஷாரம் காலேஜ், நம்ம இருக்கிறது வந்து வேப்பூர் குளோபல் காலேஜ். இங்கே வேப்பூர், இது நம்மளுக்கு இதுதான் குளோபல் காலேஜ். இந்த பார்த்துருங்க, இருங்க நான் எடுத்து காட்டுறேன். வேப்பூர் குளோபல் காலேஜ் இங்கே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் கேட்டிங்கன்னா வேப்பூர் குளோபல் காலேஜ் எங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா எங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க. குளோபல் காலேஜில் இந்த பாருங்க, இதுதான் குளோபல் காலேஜ். நம்ம குட்டிமணி படிக்கிற ஸ்கூல் தான். அதே ஆப்போசிட்ல அதே நேரம் வந்து நமக்கு ஆப்போசிட். இன்னைக்கு வந்து வெற்றிகரமாக வந்து புளியார் சக்திக்கு வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 10-15 நாளில், ஒரு 20 நாள், ஒரு மாதத்துக்குள்ளே சுண்ணாம்புலாம் வச்சுட்டு ஃபுல்லாக பண்ணுறோம். உள்ளே போகிறோம் பாருங்கள். இந்த வண்டிலாம் உள்ளே போகுது. இப்போ நிறைய வண்டி போயிருக்குது. வணக்கம் sir, Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அதுவும் சூப்பராக வந்து ஒரு வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிருக்கிறேன். அப்படியே திறந்து சுற்றி காய்ச்சிட்டேன். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி தான் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம், கடலூர்லேருந்து வரீங்க, பக்கத்தில் என்ன ஊர்னா குள்ளஞ்சாவடியா.
கடலூர் புள்ளஞ்சாவடி.
அங்கேருந்து வந்து வச்சுட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அருமையான வண்டி மாட்டிச்சு எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வர சொல்லுங்க, எங்கேருந்து வர சொல்லுங்க.
நான் கடலூர் மாவட்டம் புள்ளஞ்சாலேருந்து வரேங்க. சரவணன் நம்பி வந்தேன், நல்லா செஞ்சு கொடுத்தாரு.
நல்லா இருக்கும். வண்டி ஓட்டி பார்த்து எப்படி இருக்குது வண்டியா?
நல்லா இருக்குண்ணே, நல்லா இருக்குண்ணே.
எல்லாம் வரலாமாண்ணா?
எல்லாம் வரோம், எல்லோரும் வாங்க, நம்பி வாங்க. மெக்கானிக்கெலாம் வேணாம்.
முன்னதாடி இப்போ எப்படி இடம் நல்லா இதுனாப்பா?
சூப்பர் அருமையாக இருக்கு இடம்.
அருமையா புது இடம் நல்லா இருக்குது, புது வியாபாரம்.
புது இடம், புது இடத்துல புது வியாபாரம்.
எங்கள் அண்ணன் நான் மறக்கவே மாட்டானே, உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க.
ஃபஸ்ட்டு வியாபாரம்.
எங்கள் அண்ணன் மொத மொத இந்த வண்டி எடுத்துக்கிறாரு. நான் என்ன நினச்சேன்னா ஒரு வியாபாரி கொடுக்குறது கஸ்டமர் கொடுக்குன்னு ஆசைப்பட்டேன். கஸ்டமர் கொடுத்து ரொம்ப சந்தோஷம் இருக்குது. அதனால் அண்ணன் ஒரு ஸ்வீட்டு எடுத்துக்கண்ணா.
இங்கேயே தரேன். என்ன சாப்பிடுங்க. இந்த எல்லாருக்கும் கொடு, இந்த எல்லாருக்கும் சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வீடியோ லைவாக வரும். நம்ம இடம் பார்த்தீங்கன்னாக்கா
புதுக்கோட்டை லைவாக வரும்.
Global global school.
Veppur Global school college ஆப்போசிட்டில் வந்து நம்மளுக்கு இடம் திருச்செந்தூர் முருகன் காசு புது ஆஃபீஸு.
அது school college
வாங்க, எல்லாருக்கும் லொக்கேஷனோட போடுறேன், ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே ஒரு சுற்றி காமிச்சு எல்லாருக்கும். சரிண்ணா. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. இன்னைக்கு பாருங்க, நிறைய வண்டி வியாபாரம் ஆயிடுச்சு. நிறைய சோல்ட் வீடியோ பாருங்க. நம்ம ஆஃபீஸ் திறந்து இந்த அளவுக்கு வியாபாரம் இந்த இடத்துல நான் நினச்சி கூட பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு 4 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்குது, 3 வண்டி வெளியே போயிருக்குது, கிட்டத்தட்ட 6 வண்டி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஹைலைட்டே இன்னைக்கு என்னன்னாக்கா, இந்த அக்கா பார்த்தீங்கன்னா மலேசியா. எனக்கு போன வாரம் வந்து எனக்கு பூ கிஃப்டே கொடுத்தாங்க எனக்கு.
அது மலைச்செண்டு.
ஏன்னா பார்த்தா இங்கே தான் வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு மலேசியாலேருந்து அண்ணன் அனுப்பிச்சாரு. அக்கா வந்தாங்க. இந்த இது வந்து யாருக்குமே அமையாது. குழந்தைனுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. உண்மையிலே பெரிய விஷயம். அங்கேருந்து வந்து எங்கள் தம்பி போல் இது மாதிரி வச்சுன்னு எடுத்து கொடுக்குறாங்க காரு. நல்லா இருக்கணும் அந்த அக்கா, மேன் மேலே வளரணும். அருமையான ரிட்ஸு பாருங்கள், சூப்பரான நினச்சி பார்க்காத வண்டி நிறையா வந்து இருந்துருக்குது.
இதோ போதும்.
லட்டு மேத்துட்டாங்க. அக்கா எங்கேருந்து வந்தீங்க நீங்கள்? அது மட்டும் சொல்லுங்கக்கா.
Malaysia.
Malaysia வந்தீங்களாக்கா? என்ன எனக்கு கிஃப்ட்டு கொடுத்தீங்க எனக்கு?
பூ பொக்கி கொடுத்தேன்.
யாருக்கு எடுத்து கொடுப்பீங்க வண்டி? இது குழந்தைக்கு.
கொழுந்தது.
சூப்பர், தேங்க்யூப்பா. உண்மையிலேயே ரொம்ப தங்கமான மனசு. அதாவது அண்ணி என்ன சொன்னாலும் சரின்னு தலையாடிறாரு. அது ஒரு பெரிய விஷயம், ப்ளஸ் பாயிண்ட்டு. இது வரைக்கும் அந்த குடும்பத்தை வந்து அண்ணனும் அண்ணியும் ரெண்டு பேரும் பார்த்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அம்மா அங்கே இருக்காங்க, வாங்கிறாங்க. எங்க அம்மா அங்கே இல்லைங்களா?
ஆ
கால் இருக்காங்க அம்மா. இது நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். நிறைய வண்டி இருக்குது, வாங்க. நாளைக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்க. அப்படியே தொடர்ந்து சுற்றி காமிச்சிட்டு
அப்படியே மொத்தமாக லைனில் ஃபுல்லாக
வீடியோ போடுறேன் பாருங்க. நிறைய வண்டி போடுறேன். இப்போ அக்கா வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொந்த ஊர் பண்ருட்டி அக்காங்க. இப்போ பண்ருட்டி போகிறாங்க, எடுத்துன்னு வண்டி போகிறாங்க. ஒரு டிரைவர் கூப்பிட்டு நல்லா இருக்கணும் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. அக்கா மேல் மேல் வளரணும். அக்காவும் அண்ணன் பேருங்கண்ணா
Yuvaraj.
Malaysia Yuvraj அண்ணனுக்கு மனசார வாழ்த்துங்க. கமாலில் யுவராஜ் சொல்லி 10-20 கமான்ஸாக வரணும். ஏன்னா என் வீடியோ ரெகுலராக பார்ப்பாரான். மலேசியா வரைக்கும் போகணும்னு ஆசைப்பட்றேன். என் வீடியோ பாருங்க, மலேசியா இருப்பார். நீங்களும் மலேசியா போகலாம், வண்டி கார் எடுத்துனா கண்டிப்பாக. நன்றி, வணக்கம்.
Thank you sir.
Okay okay.
நன்றி.
உனக்கு அது கேட்குது.
பாருங்க, பண்ருட்டி போது பாருங்க. சொந்த ஊர் வந்து மலேசியா. இது பாருங்க, அந்த அக்காவும் மாமியார். இது பாருங்க, இவர் வந்து குழந்தையார்.
அப்படியா?
எல்லாம் கும்பலாக போகிறாங்க பாருங்க. அக்கா ஒரு கையாட்டுக்கு அக்கா. கன்னடா இருக்கா? கன்னடா இருக்கா? கன்னடா இருக்கு. ஆ ஆ கையாட்டுக்கு அக்கா.
போட்டோ தான் நான் கண்ணாடி
ஆ அப்படி ஆட்டம். நீ ஆட்டலையாக்கா? நீ ஆட்டுக்காக்கா. அதுதான் சரி.
போங்கய்யா. ஓ மிஸ்.
பாருங்க, பண்ருட்டி போகுது பாருங்க, சூப்பராக. அக்கா பத்துருங்க, போயிட்டு ஃபோன் பண்ணுங்க. என்ன சந்தோஷமா இருந்த அக்காவுக்கு. அட்டகாசம் கிளம்பு.